பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இன்னைய எபிசோட்ல நம்ம saravanan ஆதார் கார்டை எப்படியாச்சும் தங்கமயில்கிட்ட இருந்து வாங்கிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணா thangamayil நம்ம சரவணுக்கு டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பொறுத்தது போதும், நம்மளே போய் தேடி எடுத்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஆதார் கார்டை தேடிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் கிடைக்கவே இல்லை. ஸோ தங்கமயிலும் அங்கே வந்துடுறாங்க. என்ன தேடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தொலைஞ்சு போன உன் ஆதார் கார்டை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல தங்கமயிலுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. அதுக்கப்புறம் நம்ம தங்கமயிலுக்கிட்ட saravanan ஃபோர்ஸ் பண்ணி கேட்டு பார்க்குறாப்புல. உடனே நம்ம thangamayil ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. கோன்னு அழுவ ஆரம்பிச்சிருச்சு. நம்ம thangamayil அழுகுற சத்தத்தை கேட்ட உடனே நம்ம பாண்டியனும் gomathiயும் அங்கே வந்து சரவணனை வழக்கம் போல் திட்டு திட்டுன்னு திட்டி போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, saravanan உண்மையை சொல்லாமல் அவர் மாட்டுக்கு அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. மறுநாள் காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம meena ஆபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ போகிறப்ப வந்து சாப்பாடு எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி senthilுக்கும் சாப்பாடு எடுத்துக்கிட்டாங்க. இங்கே வந்து நம்ம gomathiயும் நம்ம பாண்டியனும் பைக்கில் போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆப்போசிட்டில் நம்ம gomathiயோட அம்மா வந்து நிற்கிறாங்க. அவங்க நிற்கிறத பார்த்த உடனே நம்ம கிட்ட தான் ஏதோ பேசுறதுக்காக நிற்கிறாங்களாட்டுக்கு அப்படின்னு பைக்கை நிப்பாட்டி பேசுகிறாங்க. அப்போ பழனிக்கு கடை வச்சு கொடுக்கறத பற்றி தான் பேசுகிறாங்க. என்ன, நான் தனியாக ஒரு தொழில் பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு pandiyan கேட்க, இல்லைப்பா அதெல்லாம் வேணாம், gomathiயோட அப்பா சம்பாரித்து வச்ச சொத்தே நிறையா இருக்குது, அதில் அவனுக்கும் பங்கு இருக்குல்ல, அதனால் வந்து நாங்களே ஒரு கடையை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம பாண்டியனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.